ஏன்னா நாட்டு மரம் வேணும்னா சொல்லுங்க. நம்ம ஊர்ல வந்து தெளிவான ரகம் இருக்குது. நான் சொல்லி வைக்க வேணாம்.
ஹைபிரேட் வச்சு அது கொஞ்ச நாள்ல ம- மரம் அப்படியே
ம். வந்து கொண்டு வர்றது மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும்.
நானே நானே நன்னா.
ஆனா என்ன ஒரு ஆட்டோ வச்சு கொண்டாந்தீங்கன்னா கொண்டு வர செலவு தான்.
அயட அங்கும் இங்கும் பொங்கும் தங்க சிங்காரவங்கை யாரோ
ஆனா ரகம் அருமையான ரகம். ஆமா.
என்ன ரேட்டுங்க கேட்டு பாருங்களேன்.
வேறியவில்லை, அடி அண்ணாவே யாரோ தெரியவில்லை.
கண்ணு எவ்வளோ ஒரு நூறுரூவா வருங்க. கண்ணு தென்னங்கன்று சொல்றேனுங்க.
ஆ இங்க இங்க வந்து அறுபது ரூபா சொல்றாங்க.
ஒரு நூறுரூவா. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, எல்லா கடையிலையும் இருக்கும்.
ஆ
அந்த வயசான மரத்துலேருந்து போடணும்.
அப்படி
அந்த வித்து நல்ல வித்தா இருக்கணும் உங்களுக்கு.
அயட போட்டு சரட்டு குங்குண கேரப்பு கும்போதை
குலை உடையக்கூடாது, மட்டை உடையக்கூடாது. இதெல்லாம் ஆ.
ஐநூத்தம்பது கிராம் வெயிட் வரணுமா காய்.
நன்மயங்கேடடா, அட வேடுவா போதை
மட்டையெல்லாம் உரிச்சு கிருமி இல்லாத காய் ஐ
காய் பெருசு இருக்கக்கூடாது.
நன்மயங்கேடடா.
அதாவது தேங்காய் உள் பருப்பு நெத்து இருக்கணும், தேங்காய் பெருசா இருக்கணும், மட்டை பெருசா இருக்கக்கூடாது.
உள்ள பருப்பு திக்னஸ், உள்ள பருப்பு வந்து ஆ அது வந்து ஐநூத்தி மட்டை பெருசு இருக்காது.
அப்படி
மட்டை சோத்து மட்டையா போயிடுச்சுன்னா உங்களுக்கு அது வேஸ்ட்டு.
ஆ
அந்த மாதிரி. அதனால தான் சொன்ன ரகம் ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு எல்லா பக்கமும் இருக்குது.
அயட எட்டாத பழத்துக்கு
ஆனா அந்த
அது இரநூத்தா.
கொட்டாவி விட்டாலும் கிட்டாது இக்காணியே, அட வேடுவா கிட்டாது
மாதிரி போயிடும். அதுவே நான் சொல்றது பார்த்தீங்க அப்படின்னா, காய் சின்ன சின்ன காயா இருக்கும். ஆனா மட்டை ரொம்ப லேசா இருக்கும்.
மட்டை மட்டை மேலே
இக்காணியே.
காய் அப்படியே காய் இரு-
இதாக
உன் சிரசு துண்டாய் விழுகுமடா, என் அண்ணர் வந்தால் துண்டாய் விழுகுமடா.
நானே நானே தானே நானே தானே நானே நன்னா. ஓர் தன்னானே தானே நானே நன்னா.
அயட சேல சேகப்பு சேல சேத்தெடுத்த வந்த குறி வாத்தா மாயக்குதடி, அடி அம்மணி பார்க்க பார்க்க ஜலக்கீதடி.
நானே நானே தானே நானே தானே நானே நன்னா.
ஹே ஹே
ஓர் தன்னானே தானே நானே நன்னா.
ஹே ஹே. அயடி வானத்துல மீனழகா மழை பெஞ்சா பயிரழகா கொண்டையில தாளம்பூவா, அடி பொட்ட புள்ள குலுங்குதடி அழகு.
நானே நானே தானே நானே தானே நானே நன்னா.
ஜம்ப் எடுக்காதடா,
ஓர் தன்னானே தானே நானே நன்னா.
ஜம்ப். அயடி காங்கே எங்கருப்பு கால கத்தரி போறவிக காரி கண்டா மயக்குதடி, அடி அம்மணி கண்ண சொல்லட்டுதடி.
நானே நானே தானே நானே தானே நானே நன்னா.
சுத்துங்கடா. ஹே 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 ஹே.
ஓர் தன்னானே தானே நானே நன்னா.
அடி வானத்துல மீனழகா மழை பெஞ்சா பயிரழகா கொண்டையில தாளம்பூவா, அடி போட்ட புள்ள ஆடுதடி உங்காலுதான்.
நானே நானே தானே நானே தானே நானே நன்னா. ஓர் தன்னானே தானே நானே நன்னா.
அயடி முந்தான சேலையறிண்டா கீழச்சாலும் பொஞ்சாதி நான் நல்லடா, அட வேடுவா பொஞ்சாதி நான் நல்லடா.
நானே நானே தானே நானே தானே நானே நன்னா. ஓர் தன்னானே தானே நானே நன்னா.
ஓடுதான் நானே நானே தானே நானே தானே நானே நன்னா, ஒரு நானே தானே நானே நன்னா.
நானே நானே தானே நானே தானே நானே நன்னா. ஓர் தன்னானே தானே நானே நன்னா.
ஹே ஹே ஹே. தந்தை தகதிகதோ திகதிகதோ தாதா தையன் தையத்தோ தை.
தகிதிகதோம் திகிதிகதோம் தாதா தையன் தையந்தோம் தை.
எங்கடா அங்க போறீங்க தகதிகதோ? முன்னாடி வாங்கடா.
அடுத்து என்ன பாட்டு எடுக்கலாம்? கால் வலிக்குதான், ரெஸ்ட் எடுக்கலாமா? நீங்க வேணா உட்காந்துக்கிறீங்களா? நான் ஆடுறேன், நீங்க பாட்டு பாடுறீங்களா? வளையல் பாட்டுங்களா? தன்ன நன்னே நானே நன்னா தன்னே தனன நன்னே நானே நன்னா. இந்த பாட்டு எடுத்திருக்கோமா? ஒரு சிலர் எஸ் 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 எடுத்திருக்கோமா? ஸ்டெப் எடுத்திருக்கீங்க இல்லையா?
தன்னே நானே நன்னா தனனே நானே நன்னா தானே நானே நன்னா தனனே ஒரே நாள் ஒரே நாள் ஒரு டைம் போட்டோம். போடல. ஒரே நாள் ஒரு டைம் தான் போட்டோம். பாத்துட்டீங்களே, ஆடலாமா? பாருங்க பாருங்க.
தன்ன நன்னே நானே நன்னா தன்னே. பாக்குறீங்களா, ஆடுறீங்களா? ஆடுனீங்கன்னா ஆடுங்க, நானும் சேர்ந்து ஆடுறேன். பார்க்கலாம். அப்ப உட்காருங்க. ஏன்னா முன்னாடி ஆடுனீங்கன்னா பின்னாடி இருக்கிறவங்களுக்கு தெரியாதுல்ல. தன்ன நன்னே நானே நன்னா தன்னே தனன நன்னே நானே நன்னா தானே நானே நன்னா தன்னே தனன நன்னே நானே நன்னா போடே. தன்ன ஒரு தடவை ஆடினாவே நீங்களும் ஆடிடுவீங்க.
ஆமாங்க, இன்னும் உட்கார வச்சுட்டு என்னைய ஆட வச்சு பாக்குறீங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு. டேரக்டா ஸ்டெப் எடுத்து போடு. தன்ன நன்னே நானே நன்னா தன்னே தனன நன்னே நானே நன்னா தானே நானே நன்னா தன்னே தனன நன்னே நானே நன்னா.
போடே தன்ன நன்னே நானே நன்னா தன்னே தனன நன்னே நானே நன்னா தானே நானே நன்னா தன்னே தனன நன்னே நானே நன்னா.
ஆமா போடு. தன்ன நன்னே நானே நன்னா தன்னே தனன நன்னே நானே நன்னா தானே நானே நன்னா தன்னே தனன நன்னே நானே நன்னா. போடு.
போடே தன்ன நன்னே நானே நன்னா தன்னே தனன நன்னே நானே நன்னா தானே நானே நன்னா தன்னே தனன நன்னே நானே நன்னா.
ஆமா போடே கொங்கு நாட்டு முல்லைகளே நீங்க கும்மி அடிச்சு ஆடுங்களே, தங்கமான செல்வங்களே நீங்க ஊரும் போற்ற பாடுங்களே.
மழை வந்து மழை வருது.
போடே தன்ன
நன்னே நானே நன்னா தன்னே தனன நன்னே நானே நன்னா
மழை வந்தாலும் வரட்டும் பாரு. தட்டு வேற இருக்குதா காட்டுல?
ஆமா.
தானே நானே நன்னா தன்னே தனன நன்னே நானே நன்னா.
தட்டு கிடக்குதா காட்டுல போய் எடுத்து வரேன்.
போடே கொங்கு நாட்டு சிங்கங்களே நீங்க சலங்க கட்டி ஆடுங்களே, தங்கமான செல்வங்களே நீங்க பௌரம் போற்ற பாடுங்களே. போடே
தன்ன நன்னே நானே நன்னா தன்னே தனன நன்னே நானே நன்னா தானே நானே நன்னா தன்னே தனன நன்னே நானே நன்னா.
நன்னாதனே. ஆமா. போடே சென்னி மலை சிவன் மலை அங்கே நடுவுலேயே சின்ன மலை, ஓடானேல கோட்டையிலே அங்கே வாழ்ந்து வந்தான் சின்ன மலை. ஒரே தன்ன நன்னே நானே நன்னா.
தன்ன நன்னே நானே நன்னா தன்னே தனன நன்னே நானே நன்னா தானா அன்னே நானே நன்னா தன்னே தனன நன்னே நானே நன்னா.
போடே ஆத்துக்குள்ளே அணைய கட்டி அதுலே அழகா ஒரு வாய்க்கா வெட்டி வாய்க்கா வெட்டி வந்தவன அந்த கலிங்கராய ராசாசாமி. போடே
தன்ன நன்னே நானே நன்னா தன்னே தனன நன்னே நானே நன்னா தானா அன்னே நானே நன்னா தன்னே தனன நன்னே நானே நன்னா.
ஆமா. ஓடே ஆத்துக்குள்ளே அணைய கட்டி அதுல அழகா ஒரு வாய்க்கா வெட்டி ஊத்துக்குழி வந்தவரா நம்ம கலிங்கராய ராசாசாமி. ஒரே தன்ன நன்னே நானே நன்னாதனே.
தன்ன நன்னே நானே நன்னா தன்னே தனன நன்னே நானே நன்னா தானா அன்னே நானே நன்னா தன்னே தனன நன்னே நானே நன்னா.
ஆமா. ஓடே நன்னே நானே நன்னாதனே தனனே நன்னே நானே நன்னா தானானே நானே நன்னாதனே தனனே நன்னே நானே நன்னா. ஒரே தன்ன நன்னே நானே நன்னாதனே தனனே நன்னே நானே.
தன்ன நன்னே நானே நன்னா தன்னே தனன நன்னே நானே நன்னா தானா அன்னே நானே நன்னா தன்னே தனன நன்னே நானே நன்னா.
ஆமா. தந்தை தகதிகதோம் திகதிகதோம் தாதா தையம் தையத்தோம்.
தகதிகதோம் திகதிகதோம் தாதாதை.
நன்னே நானே நன்னா தன்னே தனனே நானே நன்னா தானே நானே நன்னா தன்னே தனனே நானே நன்னா.
வா, இங்க மொபைல் கொண்டு வா.
ரைட் சைடு திரும்பி ஆடுறோம்ல, ஆடும்போது உங்களுடைய ரைட் சைடு எடுக்கிற ஸ்டெப் வந்து ரைட் அப்படியே பார்த்து, இந்த ரைட் சைடு பார்த்தே ரைட் சைடு ஸ்டெப் எடுங்க. லெஃப்ட் மட்டும் நம்மளுடைய ஆக்சுவல் லெஃப்ட்டுக்கு வந்துடணும். புரிந்ததா? ஓகே. அடுத்து என்ன பாட்டு வேணும்? நீங்களா பார்த்து ஏதோ ஒன்று போடுங்க. வேண்டான்னு சொன்னாலும் விட போடுறது இல்லை. இப்போ தானடா போட்டேன். பாட்டு கேட்டீங்க, கேட்கவே இல்லையா? கடைசியில போடலாம்.
செல்ல லைவ் பாக்குறது கேட்டேன்.
என்னடா லைவ் பாக்குற? அம்மா பத்திரமா சொல்ல.
வீடியோவா? ம், யூடியூப் போடு.
பாக்கெட்ல வச்சிருக்காங்க. வேண்டாம் தானே சொல்லு.
எடப்பாடி வந்தால் கம்முன்னு சொல்லிட்டாங்க.
இப்ப ஆடினதை பார்த்துட்டீங்க இல்லையா? இந்த ஸ்டெப் போடுங்க.
போட்டிருக்கீங்க. செல்லம் கண்ணா கிளாஸ்க்கு வந்தாங்களா? இந்த ஸ்டெப் எடுத்திருப்பாங்க. ரெடியா? நைன். தாம் செய்தார் தன்னன் நன்னன் நானே நன்னே நான்னா தன்னந்தானா அன்னே நானே நன்னே நான்னா தன்னந்தானா அன்னே நானே நன்னம் தானா அன்னே நானே நன்னே நான்னா நன்னே நான்னா.
ஹே தாம் செய்த தன்னன் நன்னன் நானே நன்னே நானா தன்னம் தானா அன்னே நானே நன்னே நானா தன்னம் தானா அன்னே நானே நன்னம் தானா அன்னே நானே நன்னே நானா நன்னே நானா.
ஹே தாம் செய்தார் தன்னன் நன்னம் நானே நன்னே நான்னா தன்னந்தானா அன்னே நானே நன்னே நான்னா தன்னந்தானா அன்னே நானே நன்னம் தானா அன்னே நானே நன்னே நான்னா நன்னே நான்னா.
ஹே தாம் செய்த தன்னன் நன்னன் நானே நன்னே நானா தன்னம் தானா அன்னே நானே நன்னே நானா தன்னம் தானா அன்னே நானே நன்னம் தானா அன்னே நானே நன்னே நானா தன்னே நானா.
பாருங்க. ஹே தாம் செய்தார் தன்னன் நன்னம் தானே நன்னே நான்னா தன்னந்தானா அன்னே நானே நன்னே நான்னா தன்னந்தானா அன்னே நானே நன்னம் தானா அன்னே நானே நன்னே நான்னா நன்னே நான்னா.
தாம் செய்த தன்னன் நன்னன் நானே நன்னே நானா தன்னம் தானா அன்னே நானே நன்னே நானா தன்னம் தானா அன்னே நானே நன்னம் தானா அன்னே நானே நன்னே நானா தன்னே நானா.
ஹே என்ன பிரச்சனை? இல்ல தம்பி முதல்ல எல்போடுன்னு சொல்லிட்டு அதனால எதுவும் சொல்ல மாட்டேன். என்ன பிரச்சனை, எந்த இடத்துல மிஸ் ஆகுதுன்னு சொல்லுங்க. சுத்துனதுக்கு அப்புறம் சைடு ஸ்டெப். சுத்துறதே தெரியலீங்களா? ரைட் காலை தூக்குறீங்க, ரைட் கையை சுத்துறீங்க, லெஃப்ட் கை லெஃப்ட் கால். நாலு நாலு நாலு. ரைட் ஒன்னு, லெஃப்ட் ரெண்டு, ரைட் மூணு, லெஃப்ட் நாலு. அதோட முடிச்சுக்கணும். ஓ அப்படியே பாருங்க, முன்னாடி பாருங்க. ரைட் ஒன்னு, லெஃப்ட் ரெண்டு, ரைட் மூணு, லெஃப்ட் நாலு. அந்த சைடு வந்துருவீங்களா? அப்புறம் ரைட் சைடு ஒரு கிளாப், லெஃப்ட் சைடு கிளாப். ஓகேவா?
எடுக்கிறீங்களா ஸ்டெப்பு? எடுங்க. அதே ஸ்டெப்பு. தாம் செய்தார் தன்னம் தன்னம் தானே நன்னே நான்னா, தன்னம் தானா அன்னே நானே நன்னே நான்னா, தன்னம் தானா அன்னே நானே நன்னம் தானா அன்னே நானே நன்னே நான்னா, நன்னே நான்னா.
ஹே தாம் செய்த
ஏய் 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 ஏ எதுக்கு இந்த சைடு திரும்பினீங்க? நாலு நாலு டைம் எடுக்கும்போது அந்த சைடு தான் திரும்பி இருக்கணும். இவங்க மறுபடியும் ஒரு சுத்து வந்து என்னையே பார்த்து நிக்கிறாங்கடா. நாலு நாலு திரும்பும் போது அங்கதான் இருக்கணும். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அந்த சைடு பார்த்து தான் சைடு ஸ்டெப். அதோட முடியுது. மறுபடியும் இந்த சைடுல இருந்து இப்படி ஆரம்பிக்கணும். ரைட். சரி, கஷ்டமான ஸ்டெப் எல்லாம் கூட ஈஸியா ஆடிட்டீங்கப்பா. ரெடி. நாம் செய்தார் தன்னம் தன்னம் தானே நன்னே நான்னா, தன்னம் தானா அன்னே நானே நன்னே நான்னா, தன்னம் தானா அன்னே நானே நன்னம் தானா அன்னே நானே நன்னே நான்னா, நன்னே நான்னா. தாம் செய்தார் தன்னம் தன்னம் தானே நன்னே நான்னா, தன்னம் தானா அன்னே நானே நன்னே நான்னா, தன்னம் தானா அன்னே நானே நன்னம் தானா அன்னே நானே நன்னே நான்னா, நன்னே நான்னா.
ஹே
தாம் செய்தார் சுருளி மாலை மீதுழாவும் சீலா, உம்மை தோத்தரித்தேன் சுப்பிரமணிய வேலா.
தாம் செய்த ஹே
அவ சந்தோகை மாயில் மீதில் ஏறி வாகுடானே வந்தருளும் ஐயா முருகையா.
தாம் செய்த தன்னன் நன்னம் தானே நன்னே நானா, தன்னம் தானா அன்னே நானே நன்னே நானா, தன்னம் தானா அன்னே நானே நன்னம் தானா அன்னே நானே நன்னே நானா தன்னே நானா.
ஹே தாம் செய்தார் வானோயணிக்கிதொரு கம்பம்மே, கந்தன் வாசலுக்கு முன்னால் கருட கம்பம்மே, அந்த கம்பத்துக்கும் மேலாளி தங்க கலசம் வந்து பாருமே என்ன சோறுமே.
ஹே தாம் செய்த தன்னன் நன்னம் தானே நன்னே நானா, தன்னம் தானா அன்னே நானே நன்னே நானா, தன்னம் தானா அன்னே நானே நன்னம் தானா அன்னே நானே நன்னே நானா தன்னே நானா.
ஹே தாம் செய்தார் வாழமோர முன்ன முறை குளமாம், அங்கே வண்டிகள் வருகிறதொரு கோடி, அங்கே வந்தவுடன் நீராடி செவ்வாராய் பூவெடுத்து தூவி ஐயனை கூவி.
தாம் செய்த தன்னன் நன்னம் தானே நன்னே நானா, தன்னம் தானா அன்னே நானே நன்னே நானா, தன்னம் தானா அன்னே நானே நன்னம் தானா அன்னே நானே நன்னே நானா தன்னே நானா.
ஹே ராம் செய்தார் வாரணி பட்டண கடை வீதி, அதை பார்க்க பார்க்க அழகான ஜோதி.
ஹே.
அதில் பாங்கான பெரிய நாய் அம்மனுடைய கோவில், அதை பாரு என்ன ஜோறு.
தாம் செய்த தன்னன் நன்னம் தானே நன்னே நானா, தன்னம் தானா அன்னே நானே நன்னே நானா, தன்னம் தானா அன்னே நானே நன்னம் அன்னே நானே நன்னே நானா.
கம்பமே அந்த கம்பத்துக்கு மேலாலே தங்க சம்மந்த பாருமே என்ன ஜோருமே.
ஹே. தாம் செய்த தன்னன் நன்னம் தானே நன்னே நானா, தன்னே நானா அன்னே நானே நன்னே நானா, தன்னம் தானா அன்னே நானே நன்னம் தானா அன்னே நானே நன்னே நானா, தன்னே நானா.
தாம் செய்தார் சென்னி மலை ஆண்டவனே போற்றி, ஐயா ஜீவன் மலை ஆண்டவரே போற்றி.
ஹே.
உண்மை மெய்யாக மனதில் என்ன வண்ணமாயில் ஏறி வருவான் அருள் புரிவான்.
தாம் செய்த தன்னன் நன்னம் தானே நன்னே நானா, தன்னம் தானா அன்னே நானே நன்னே நானா, தன்னம் தானா அன்னே நானே நன்னம் தானா அன்னே நானே நன்னே நானா, தன்னே நானா.
ஹே. தாம் செய்தார் தன்னன் தன்னன் நானே நன்னே நானா, தன்னன் தானே நானே நன்னே நானா, தன்னன் தானே நானே நன்னம் தானே நானே நன்னனா தன்னே நானா.
தாம் செய்த தன்னன் நன்னம் தானே நன்னே நானா, தன்னம் தானா அன்னே நானே நன்னே நானா, தன்னம் தானா அன்னே நானே நன்னம் தானா அன்னே நானே நன்னே நானா, தன்னே நானா.
ஹே. தன்னை
தகதிகதோம் திகதிகதோம் தாதாதயன் தயந்தோம் தை.
ஏனப்பா? சரிப்பா, கை குப்பி கண்ண முடியலைங்க, முடிச்சுக்கலாமா? முடிச்சுக்கலாம். காரண பொருளே போற்றி,
காரண பொருளே போற்றி,
கடாட்சம் தந்தருள்வாய் போற்றி.
கடாட்சம் தந்தருள்வாய் போற்றி,
பாரினில் சிறக்கும் தெய்வம்
பாரினில் சிறக்கும் தெய்வம்
பழனியின் கிரியோன் போற்றி.
பழனியின் கிரியோன் போற்றி,
ஆடினோர்க்கும் வாழி,
ஆடினோர்க்கும் வாழி,
பாடினோர்க்கும் வாழி,
பாடினோர்க்கும் வாழி,
பார்த்தோர்க்கும் வாழி.
பார்த்தோர்க்கும் வாழி.
கேணிக்கு அரோகரா அரகரா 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 அரோகரா.
அரோகரா அரோகரா.
நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். அதுதான் சொல்ல மாட்டேன். ஆஹ் இப்பதான் யோசிச்சேங்க, நான் போட்டுட்டீங்களா இல்லையான்னு தெரியலன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். போட்டாச்சுங்களா? அடுத்த கள்ளக்குறிச்சி ஃபங்க்ஷன்ல சந்திப்போம்.
டேட் எதுக்கு நல்லா செக் பண்ணிக்கோங்க. தம்பி சொல்றேன்னு நம்பிடாதீங்க. ஓகேங்கக்கா, வந்துருங்க. வர முடியறவங்க வந்துருங்க, அந்த அன்னைக்கு பார்ப்போம். வர முடியாதவங்க அடுத்த ஃபங்க்ஷன்ல சந்திப்போம்.
ஆ போலாம்.